Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போக போகிறோம். மகா சிவராத்திரி திருவிழாவுக்காக எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்காக நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு இப்போ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுக்கா மாந்தோப்பு மல்லாங்கிணறுங்கிற ஊரில் இருந்து முடியனூர் அப்படிங்கிற இடத்துல தான் எங்கள் கோயில் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகும்போது நம்ம காரில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு முந்திரி பருப்பு கடை ஒன்று இருக்குது. அது அங்கேயே பொரித்து விற்கிறாங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரவங்க போய் அந்த அம்மாக்கிட்ட முந்திரி பருப்பு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ கோயிலுக்கு போயாச்சு. கோயிலில் போய் சாமி கும்பிட்டு உடனே வந்து எல்லாம் பால் குடம் எடுக்கிறாங்க. பால் குடம் எடுக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் பாருங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும் நம்ம கோயில் திருவிழா வந்து மகா சிவராத்திரி திருவிழா ரொம்ப விசேஷமாக இருக்கும் பாருங்கள். இப்போ எல்லோரும் பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க. சாமிக்கான பால் குடம் எடுத்துக்கிட்டு அந்த கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு சாமிக்கான இதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து பெருமாள் கோயில்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேருந்து எடுத்துக்கிட்டு பொங்க வைக்கிறதுக்கு கரும்பு, பொங்க பானை எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ நேராக கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொங்க வைக்கிறதுக்கு பொங்க பானை வைக்கணும். பொங்கல் வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் பால் குடம் வரிசையாக வருது பாருங்கள். நம்ம பால் குடம் வந்து நேர்த்திக்கடன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பால் குடம் எடுக்கணும்னு நேர்ந்துக்கிட்டோம்னா இந்த மாசி சிவன் ராத்திரியில் நம்ம பால் குடம் எடுக்கலாம். அப்புறம் பால் குடம் எடுத்துகிட்டு பாருங்கள், இப்போ எல்லாம் நின்று பால் அபிஷேகம் முடியுது. அபிஷேகத்தை நான் பார்த்துக்கிட்டு அப்புறம் கோயிலுக்கு அபிஷேகம் முடிஞ்சோடனே நம்ம வந்து பொங்க வைக்கணும் அப்படின்ட்டு போகிறோம். இது வந்து இப்போ பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயில்லையும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு இப்போ பொங்க வைப்போம் அப்படின்ட்டு பொங்க வைக்கிறோம். இப்போ வெளியூர்கள்லேருந்து எல்லாருமே குடும்பத்தோட பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம கோயில் வந்து ஒரு கிராமத்தில் சரியான காட்டுப்பகுதியில் இருக்கிறதுனால சாம்பார் சாதம் பாயாசத்தோடு மதியானம் சாப்பாடு கொடுத்துட்டாங்க கோயில்லையே. அப்புறம் இரவுக்கு வந்து புரோட்டா, தோசை, சட்னி, குருமா, சாம்பார், கேசரி, நம்மளுக்கு ஜிலேபி, லட்டு இதெல்லாம் வந்து தட்டிலே வச்சு சாப்பிட கொடுத்துட்டாங்க. பொங்கல் வைக்கிறதுக்காக இப்போ எல்லாம் சாமி கும்பிட்டு பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. சாமி கும்பிட்டு அரிசி போடுறேன் பாருங்க, சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக. நான் சாமியை கும்பிட்டு 3 தடவை நல்லா எல்லாருமே அந்த ஆத்தா கோட்டகம்மா தாயை நினச்சி அரிசியை எடுத்து போடுறாங்க. சிவன் ராத்திரிக்கு வந்து இது மாதிரி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்பவே விசேஷம். அதுக்காக தான் இப்போ பொங்கல் வைக்கிறாங்க. அரிசி எல்லோரும் போட்டாச்சு. இப்போ அரிசி போட்டவங்களாம் நான் வந்து பொங்கல் இறக்க போகிறாங்கல்ல, எல்லோரும் கிண்டி விடணுங்கிறதுக்காக கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபை கூப்பிட்றேன், வந்து கிண்டுவாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். இப்போ அவங்களும் வந்து நல்லா கிண்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய் ஊற்றுறாங்க. நெய் வந்து எல்லாத்துலேயும் ஒத்தாப்படி கிளறி விடணும் அப்படின்ட்டு நெய் ஊற்றுறாங்க. நெய் ஊற்றி பொங்கல் வந்து எங்கள் கொழுந்தனார் பொண்டாட்டி என்னோடய தங்கச்சி வந்து இப்போ பொங்கல் வந்து கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இல்லையா? சிவன் ராத்திரிக்கு அது எல்லா சொந்த பந்தங்களோடையும் நம்ம கோயிலில் இருந்து சாமி கும்பிட்றது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எல்லா பங்காளிகளும் வந்து எங்கே இருந்தாலும் வந்து கோயிலுக்கு சிவன் ராத்திரிக்கு வந்து ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது. இப்போ நானும் பொங்கல் கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். சக்கரை பொங்கல் சாமிக்கு, கோட்டக்கம்மாவுக்கு வந்து கோட்டக்கம்மா தாய்க்கு பொங்கல் ரெடி ஆயிருச்சு. அடுத்து சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட போகிறாங்க. பால் அபிஷேகம் எல்லாம் முடித்து இப்போ திருநீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். இப்போ வந்து கல்வெட்டில் பேரெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? நம்ம வந்து இப்போ சீட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லோரும் வெளியூர்லேருந்து வர்றவங்களாம் சரி நம்ம படுக்க கொள்ள பனி விழுகாமல் இருக்கட்டுமேனு நெட்டாக சீட்டு போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் உபயம் பண்ணியிருக்காங்க பணம். அப்புறம் அப்படியே வர்ற வழியில் மயிலை பார்த்துட்டோம். மயில் வந்து சூப்பராக விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சாமியும் கும்பிட்டாச்சு. இப்போ ஊருக்கு கிளம்பி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா மாம்பழம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் புள்ள வந்து கொஞ்சம் தூரம் ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா செந்தூரம் மாம்பழம் இருக்குது, போய் வாங்குவோன்ட்டு காரை திருப்பிட்டு வர்றாங்க. அந்த அம்மா வந்து சிவப்பு கொய்யாப்பழம், வெள்ளரி பிஞ்செல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்தம்மா சாப்பிட்டு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே கோயிலேருந்து வர்ற வழியில் தான் எங்கள் பெரியக்கா வீடு இருக்குது. சரி பெரியக்காவை போய் அப்படியே பார்த்துட்டு போயிடுவோன்னா அவங்களும் சிவன் ராத்திரிக்கு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரி நம்ம போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு போய் பார்த்துட்டு அப்படியே பூ நல்லா மலர்ந்துருந்துச்சி, செவ்வரளி பூ. உடனே பூவெல்லாம் பூ கூட கொடுக்கா நான் போய் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு. சரி இந்தாம்மான்னு அக்கா கூடை எடுத்து கொடுத்தாங்க. பூவெல்லாம் நிறையா பூ இருந்துச்சு. எல்லா பூவும் பறிச்சுக்கிட்டு நம்ம சரி நீ கட்டுற அளவுக்கு இங்கே கட்டிக்கோக்கா, நான் ஊரில் எடுத்துகிட்டு போய் கட்டிக்கிறேன் அப்படின்ட்டு பூவை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக செவ்வரளி பூ இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. பூ வந்து ரொம்ப நம்ம வீட்டிலே இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அக்கா வீட்டு தோட்டத்தில் அந்த பூவை நான் பறிச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் தோட்டத்திலே பூ இருந்து பறித்தா எப்படி உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்னு சொல்லுங்கள் கமெண்ட்.
யாரோ வந்திருக்காங்க போல, கதவை திறப்போம். வாங்க வா, இப்போதான் வரீங்களா கோயில்ல இருந்து?
ஆமாம்மா, கோயில் நம்ம கோயிலுக்கு சிவன் ராத்திரி திருவிழா இல்லை, நம்ம அங்காளி பங்காளியெல்லாம் சேர்ந்து கும்பிட்ற திருவிழா அது.
ஆ ஆமாவா. ஆ
அதான் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்மா. அதான் வரேன்.
ஆ எதிலவா வந்தீங்க?
நான் அப்பா கார் கொண்டு வந்துச்சுல, காரில் தான்.
ஆ ஆமாவா. ஆ சரிவா.
இது என்ன பை வந்து இந்த தடவை அர்ச்சனை பை அவங்களே கொடுத்துட்டாங்கம்மா.
ஆ
ஒரு 6 வருஷமாவே பை போட்டு தான் கொடுக்குறாங்க.
ஆ
அப்படியா? என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா?
ஆ வாங்க வா.
பாப்பா வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கரும்பு இருக்குமா? ஏன்னா கரும்பு தான் நம்மளுக்கு வந்து கரும்பு.
கரும்பு அது கரும்பு தான் நம்மளுக்கு சிவன் ராத்திரிக்கு திருவிழாவுக்கு வந்து கரும்பு வாங்கிக்கிடுவாங்க நம்ம அம்மனுக்கு, சரியா?
ஆ ஆ
அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணாங்கல்ல அந்த தேங்காய், அர்ச்சனை பண்ண தேங்காய் நம்மளுக்கு அர்ச்சனை பண்ணி அப்படியே கொடுத்துருவாங்க.
ஆ
அப்புறம் வாழைப்பழம், வாழைப்பழம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ராமம் போடணும் இல்லையா? ராமம் போடுவோம். போன உடனே நம்ம வந்து இதில் போட்டிருப்பாரு, இது வந்து பெருமாளுக்கு வந்து நம்ம ராமம் போடுவோம்ல, அது மாதிரி ராமக்கட்டி, குங்குமம், சந்தனம் இது எல்லாமே நம்மளுக்கு கவரில் கொடுத்துருக்காங்க. எது எப்போ எந்த ஒரு விசேஷம் அப்படின்னா, சுவாமி பண்டிகை அப்படின்னாவே நம்ம வந்து ராமம் போடுறது ரொம்பவே நல்லது நம்மளுடைய இதுக்கு. அப்புறம் வந்து இந்த ராமக்கட்டி வந்து சாமிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாமி விசேஷத்துக்கும்.
ஆ.
குழந்தைங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோ, தொண்டை வலி ஜலதோஷம்னா ராமக்கட்டியை வந்து கையில் இழைச்சி தொண்டையில் நெத்திலாம் போட்டால் தலைபாரம் குறையும். ராமக்கட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் திருமாங்கல்ய கயிறு கொடுத்துருக்காங்க, திருமாங்கல்ய கயிறு கொடுத்துருக்காங்க. வளையல் இந்த தட்டில் வைங்க, வளையல். அதுக்கப்புறம் செந்திருக்கமும் திருநீரும் கொடுத்துருக்காங்க, பிரசாதம். அப்புறம் நம்ம எலுமிச்சம்பழம், லட்டு, லட்டு கொடுத்துருக்காங்களா? நம்ம இப்போ சொல்ல வேண்டியது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் சிவன் ராத்திரி நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிச்சு. மகா சிவன் ராத்திரினாவே எல்லா பங்காளிகளும் ஒரு இடத்துல இருந்து சாமி கும்பிட்றது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். அதே நேரத்தில் நம்மளுக்கு எல்லா உறவுகள், சொந்தங்கள், பிறந்த பிள்ளைகள் எல்லோரும் வருவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.